Shree Andal Sukha Jothidam YouTube shorts. பஞ்சாங்கத்தின் நான்காவது அங்கமான யோகங்களை பத்தி பார்க்கலாம். இந்த யோகங்கள் இருபத்தி ஏழு இருக்கு. இந்த யோகங்களின் பெயரும் அது அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவர் அல்லது எந்த மாதிரியானவர்ன்றது சொல்றதுக்கு ஒரே ஒரு சின்ன வார்த்தை குறிப்பு வச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். விஷ்கம்பம் மனநடுக்கம், பிரீத்தி பிரியம், ஆயுஷ்மான் வாழ்நாள், சௌபாக்கியம் புண்ணியம், சோபனம் நலம், அதிகண்டம் பெரிய கண்டங்கள், சுகர்மம் அறம், திருத்தி துணை, சூலம் சில திசை பயண இடையூறுகள், கண்டம் ஆபத்துகள், விருத்தி ஆக்கம், துருவம் ஸ்திரத்தன்மை பெறுதல், வியாகதம் பாம்பு முதலானவற்றால் ஆபத்து, ஹர்சனம் மகிழ்ச்சி, வஜ்ரம் ஆயுதங்களால் தொல்லை, சித்தி வல்லமை, வியதிபாதம் கொலை, வரியான் காயம், பரிகம் தாழ்வு, சிவம் காட்சி, சித்தம் திறம், சாத்தியம் புகழ், சுபம் காவல், சுப்ரம் தெளிவு, பிராமம் பிரமை, மகேந்திரம் இந்திரனை பற்றிய அறிவு, வைத்திருதி பேய்களால் தொல்லை. இதுல எது சுபயோகம் எது அசுபயோகம்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த விளக்கத்தை வச்சு கமெண்ட் பண்ணுங்க. அதை லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.